பொங்கல் அன்னைக்கு யாரெல்லாம் இறந்தவர்களை வணங்கலையோ அவங்க இந்த தை அமாவாசையில் வணங்கணும்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஸோ இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறதுக்கான முக்கியத்துவமே சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரக்கூடிய நாள். தாய் இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் பண்ண மாட்டாங்க, தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான். இதில் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் தர்ப்பணங்களுக்கு மிகச் சிறந்தது. காகத்துக்கு அன்னம் வச்சுட்டு தான் அவங்களே உணவு சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம பித்ருக்கள் வந்து காகத்தின் ரூபமாக வருவதாக நமக்கு ஒரு ஐதீகம். பட் அமாவாசை அன்று ஒரு காரியம் தொடங்கிறது அப்படிங்கிறத விட மூணாம் பிறை ஐந்தாம் பிறையில் தொடங்கிறது இன்னும் விசேஷமானது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிட ஆலோசகர் பாரதி ஸ்ரீதர் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் வந்து தை அமாவாசைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தை அமாவாசையில வந்துட்டு தர்ப்பணம் பண்ணா நிறைய விஷயங்கள் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. தை அமாவாசையோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறது எப்போவுமே காலத்தை நிர்ணயம் பண்ணுறது சூரியனும் சந்திரனும் தான். ஸோ இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறதுக்கான முக்கியத்துவமே சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரக்கூடிய நாள். ஸோ அன்னைக்கு பித்ரு காரியம் பண்ணுறதுனால நமக்கு சந்ததிகளுக்கு அந்த பாவங்கள் வந்து கேரி ஓவர் ஆகாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அமாவாசையில் தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த தை மாத அமாவாசையினுடைய முக்கியத்துவம் வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் இதுதான் ஃபஸ்ட் அமாவாசை. ஸோ மகர ராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து, அதுதான் நேர்கோட்டில் அவங்க இருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் சூரியன் பாதை வந்து மேல் நோக்கி போகக்கூடியது, தேவர்களுக்கு பகல் பொழுது தொடங்கக்கூடிய ஒரு காலம். அதனால் இந்த தை அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமானது.
தை அமாவாசை அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். தந்தை இல்லாதவர்கள், தாய் இல்லாதவர்கள் தான் வந்துட்டு தை அமாவாசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தை அமாவாசை அப்போ யார் யார் அதை வழிபடணும்? தை அமாவாசை யார் யார் ஃபாலோ பண்ணணும்?
தாய் இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் பண்ண மாட்டாங்க, தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான். ஏன்னா அமாவாசைங்கிறதே சூரியனை வைத்து தான். யாருக்கு வந்து அப்பா இருக்கா ஆனால் அம்மா இல்லை அப்படிங்கிறவங்க தர்ப்பணம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் அப்பா இல்லாதவங்க கண்டிப்பாக தர்ப்பணங்கள் பண்ணணும். இப்போ இந்த தை அமாவாசை யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னீங்க இல்லையா, அப்பா இல்லாதவர்கள் எல்லாருமே வந்து பண்ணணும்.
ஒரு வருடத்தில் வரக்கூடிய அமாவாசை, இப்போ பன்னெண்டு மாதம் இல்லையா, அதனால் பன்னெண்டு அமாவாசை உண்டு. இதில் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் தர்ப்பணங்களுக்கு மிகச் சிறந்தது. ஸோ இந்த தை மாதத்தில் இப்போ அமாவாசையில் இப்போ பொங்கல் அன்னைக்கு மாத தர்ப்பணமும் உண்டு. சூரியன் வந்து எப்போ இன்னொரு ராசிக்கு போகிறாரோ மாதம் மாதமே தர்ப்பணங்கள் உண்டு. அப்போ இந்த பொங்கல் அன்னைக்கு யாரெல்லாம் இறந்தவர்களை வணங்கலையோ அவங்க இந்த தை அமாவாசையில் வணங்கணும். ஸோ தந்தை இல்லாதவர்கள் மட்டுமல்ல, இப்போ குடும்பத்திலேயே வந்து அகால மரணங்கள் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் சூசைட் பண்ணிட்டு இருப்பாங்க, சில பேர் ஒரு பாதி ஆயுசுலேயே வந்து இறந்துருப்பாங்க இல்லையா? அதோ கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து சில பேர் டெலிவரியில் இறந்துருவாங்க, குழந்தைக்கு ரெண்டு வயசில் அம்மா இறந்துரும். அவங்களுக்கு எல்லாமுமே இந்த இறந்தவர்களுக்கு படையல்னு சொல்லுவாங்க. தர்ப்பணம் கிடையாது, அது படையல்னு சொல்லுவாங்க. ஸோ தை அமாவாசையில் படையல் கொடுக்கறதும் நல்லது.
தை அமாவாசை அப்போ வந்துட்டு விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுங்களேன்.
பொதுவாகவேம்மா அமாவாசை அன்னைக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது நல்லதில்லை. ஸோ இது வந்து சில பேர் குதர்க்கமாக கூட சொல்லுவாங்க, ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டுன்னு. சூரியனினுடைய தாக்கம் அன்னைக்கு பூமி மேலே அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு செரிமானம் வந்து ஆகாது. ஸோ காய்கறிகள்லேயே சில காய்கறிகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் விஞ்ஞான ரீதியாக சொல்கிறது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், சம்பிரதாயமாக எடுத்துக்கிறோம். நம்மளுடைய அமாவாசையில் பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள், இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, இதில் கிழங்குல எடுத்துக்கணுன்னா சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்லாம், சேப்பங்கிழங்கு சாப்பிட்லாம். மற்றபடி கீரை வகைகள். ஸோ ஹெவி டைஜஷன் ஃபுட்டை வந்து ஜென்ரலி அமாவாசையில் அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு துவரம் பருப்பு போட்டு கூட சமைக்க மாட்டாங்க, பாசி பருப்பு போட்டு தான் சமைப்பாங்க. It is because உனக்கு அன்றைக்கி வந்து டைஜஷன் ஈஸியாக இருக்கும்னு. ஸோ உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேளை மத்தியானம் மட்டும் அரிசி உணவு சாப்பிட்றது நல்லது. ஸோ காலையிலேயே நைட்டில் வந்து நம்ம ஏதாவது நீர் ஆகாரமோ அல்லது பழங்களோ சாப்பிட்லாம்.
தை அமாவாசை அன்னைக்கு நிறைய தானங்கள் பண்ணுவாங்க. முக்கியமா அமாவாசை எப்போ தானம் பண்றதை பார்த்தா பசுமாடுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பாங்க, பச்சரிசி கொடுப்பாங்க, வெள்ளம் எள்ளு போட்ட அரிசி அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் அமாவாசை அப்போ மட்டும் அந்த விஷயமெல்லாம் பண்றாங்க? தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்றாங்க.
தானம் டெய்லியே பண்ணலாம். பட் அமாவாசை அன்னைக்கு கொடுக்குற தானம் என்னென்னா, சில பேரால் பித்ரு காரியம் பண்ண முடியாது.
ஆ.
இப்போ வந்து ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, இறந்துட்டாரு, குழந்தைங்களும் அவங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு அந்த பித்ரு காரியம் பண்ணுறதுக்கான அந்த அதிகாரம் இல்லை. லேடிஸ் எப்போவுமே பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, என்னால் எங்கள் அப்பாவுக்கு பண்ண முடியல, நான் ஒரே பொண்ணு, எங்கள் அப்பா செத்து போயிட்டா என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த தானத்தை அமாவாசையில் பண்ணுவாங்க. அது என்னென்னா ஏதோ ஒரு வகையில் அந்த பித்ருக்கள் வந்து திருப்தி அடைவாங்க அப்படிங்கிறதுக்காக அரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, வாழைக்காய், அகத்திக்கீரை இது எல்லாமே பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க.
தை அமாவாசை அப்போ ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுவாங்க. குடும்பத்தோட நல்லா காய்கறி எல்லாம் போட்டு சமைச்சு காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க. எதுக்காக முக்கியமா காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு காகம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வீட்டில் இருக்கிறவங்க உறவுகளே சாப்பிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்?
டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் காலையில் காகத்துக்கு அன்னம் வச்சுட்டு தான் அவங்களே உணவு சாப்பிடுவாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம பித்ருக்கள் வந்து காகத்தின் ரூபமாக வருவதாக நமக்கு ஒரு ஐதீகம்.
ம்.
அதனால் அந்த காகத்துக்கு வைக்கக்கூடிய சாதமுமே ரொம்ப மடிய ஆச்சாரமாக தான் சமைப்பாங்க. காலையில் குளிச்சுட்டு தனியாக காகத்துக்கு சாதம் பண்ணி ஒரு உருண்டை பிடிச்சி மேலே வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிட்றோம்.
ம். ம்.
இந்த காகம் அப்படிங்கிறதே பித்ருக்களினுடைய ஒரு அம்சமாக நம்ம கருதுகிறோம். நான் எல்லா வீடுகள்லையுமே வந்து பார்க்கும் பொழுது அந்த அமாவாசை அன்னைக்கு போய் மேலே வைக்கும் பொழுது காக்காவை கூப்பிட்டு கொடுப்பாங்க சாப்பாடை.
ஆமா. ம்.
அதனால் பட்சிகளில் வந்து காகம் வந்து பித்ரு ரூபமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் காகம் ரூபத்தில் வந்து அந்த உணவை சாப்பிடும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம்.
தை அமாவாசை அன்னைக்கு என்னைக்கு கோவில் போகலைனாலும் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன், எதற்காக அது சொல்றாங்க?
அது அமாவாசையில் முக்கால்வாசி அமாவாசையில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அனுகூலத்தை விட நம்மளுடைய பித்ருக்களின் அனுகூலம் தான் நமக்கு நிறையா வேணும்.
ம்.
ஒரு கடவுளுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இறந்தவர்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ ஒரு இறைவன் சன்னிதானத்தில் போய் நம்ம வணங்கும் பொழுது தெய்வ அனுகூலமும் நமக்கு கிடைக்கும். அன்றைய நாளில் நம்ம பித்ருக்களுக்கு எல்லாம் தர்ப்பணங்கள் எல்லாம் பண்ணி நம்ம அந்த படையல் எல்லாம் போட்டு அவங்கள வணங்கும் பொழுது அந்த ஆசீர்வாதமும் நமக்கு, இரண்டு சக்திகளும் நமக்கு தேவை. ஸோ ஒரு தெய்வ சக்தியும் இருக்கும், ஒரு பித்ரு சக்தியும் இருக்கும் பொழுது குடும்பத்தில் வந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய.
ம். தை அமாவாசை அன்னைக்கு சித்திகள் பெறுவதற்கு என்னென்ன காரியங்கள் செய்யணும்?
தை அமாவாசை வந்து பொதுவாகவே பித்ருக்களுக்கான ஒன்று தான்.
ம்.
ஸோ ஜென்ரலாக வந்து இப்போ மாந்திரீகம் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, மாந்திரீகத்துக்கு வந்து அவங்க கற்றுப்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து தேவதா சித்தி அடையிறதுக்கு எல்லை தெய்வங்கள் வழிபாடெல்லாம் பண்ணுறது, இல்லை உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு செய்கிறது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமாக ஒரு பூஜை எடுத்து பண்ணுறதுக்கு தேவதா காரியங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அமாவாசைகள் ரொம்ப விசேஷம். அதில் தை அமாவாசை வந்து உக்ர தேவத்தை வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். அது எல்லாம் உங்களுக்கு சித்தியாகும்.
ஓ.
இப்போது சில பேர் வீடுகள்ல எல்லாம் ஒரு ரொம்ப நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, எங்களுக்கு செய்வனை இருக்கான்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அந்த செய்வனை போகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்வாங்களே. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போது ஸ்பெஷலி நம்ம மாசாணி அம்மன் கோயிலில் இருக்கு பாருங்க பொள்ளாச்சியில், அந்த மாதிரியான ஆலயங்கள் எதில் வந்து நமக்கு சோட்டானிக்கர பகவதி, கொடுங்கலூர் பகவதி, இந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு செய்வனை இருக்குது, இல்லை என் வீட்டில் வந்து ஒரு நல்ல எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க இப்படிப்பட்ட கோயில்களுக்கு போய் அந்த சாமியை பார்த்துட்டு அங்கே பூஜையெல்லாம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அந்த காரியங்கள் எல்லாம் சித்தியாகும்.
ம். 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 இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை அமாவாசை அன்னைக்கு புதிய காரியங்கள்லாம் தொடங்கலாமா?
ஜென்ரலாக வந்து சொல்லுவாங்க அமாவாசை அப்படிங்கிறது வந்து நிறைஞ்ச அமாவாசைன்னுவாங்க. அன்னைக்கு நிலம் இருக்கவே இருக்காது. ஸோ அது நிறைஞ்ச அமாவாசையே கிடையாது. முழுமையாக அமாவாசை அன்று வளர்பிறையில் பண்ணுறது நல்லது. பட் அமாவாசை அன்று ஒரு காரியம் தொடங்கிறது அப்படிங்கிறத விட மூணாம் பிறை ஐந்தாம் பிறையில் தொடங்கிறது இன்னும் விசேஷமானது. இந்த வருடம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் thai amavasai வந்து பார்த்திங்கன்னா என்ன சிறப்புன்னா, அன்னைக்கு திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ பெருமாளோட அனுகூலம் வந்து அதுவும் இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சூரியன் பாதை ரொம்ப முக்கியம். ஸோ திருவோண நட்சத்திரத்தில் இந்த வருடம் இந்த சந்திரனின் சஞ்சாரம் நம்ம திருப்பதி ஏழுமலையான், எந்த பெருமாள் கோயிலுக்கு வேணாலும் போகலாம், பட் ஏழுமலையானை அன்னைக்கு வந்து போய் தரிசனம் பண்ணுறது இன்னுமே விசேஷம்.
தை அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு பரிகாரம் பண்ணுவாங்க. சில பேர் காத்தால போய் பண்ணுவாங்க, சிலர் அது டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போய் பண்ணுவாங்க. ஸோ இந்த நேரம் தான் கரெக்டான நேரம் அப்படிங்கிறது எந்த நேரம்?
காலை தான் எப்பொழுதுமே ஒரு சூரிய உதயத்துலேருந்து ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ளே நம்ம எந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணுறது இதெல்லாம் காலையில் ஒம்பது டு பத்துக்குள்ளே நம்ம பண்ணிடணும்.
ம். ம்.
பித்ரு காரியங்கள் பண்ணுறாங்களா, அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் பண்ணணும். ஸோ பித்ருக்களினுடைய வழிபாடுங்கிறது அந்த eleven o'clock twelve o'clock time தான் உகந்தது.
ஓகே.
ரொம்ப தெய்வ வழிபாடுகள் இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறது இதெல்லாம் வந்து அந்த காலை சூரிய உதயத்திலேருந்து ஒன்பது பத்து மணிக்குள்ளே பண்ணணும்.
தை அமாவாசை தை அமாவாசைன்னு இல்லை, அமாவாசை பொறுத்த வரைக்கும் தந்தை இல்லாதவர்கள் பசங்க வந்து தான் மோஸ்ட் ஆஃப் வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. தன் பையன் இல்லை, பொண்ணு தான் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்களும் அதை செய்யலாமா?
பெண்கள் பண்ணக்கூடாது.
ம்.
பெண்களுக்கு வந்து அந்த எப்பொழுதுமே சூரியனின் சூரியனை சார்ந்து தானே நம்ம அமாவாசை திதியே வந்து பண்ணுறோம்.
ம்.
ஏன் ஆண்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, குரோமோசோம்ஸ் டிரான்ஸ்ஃபர், இந்த டிஎன்ஏ இதெல்லாம் வந்து நம்ம மெடிக்கல் டேர்மில் நம்ம சொல்லும் பொழுது ஆண்களுக்கு பெண்களுக்குன்னே நம்ம பிரித்து இருக்குது.
ம்.
இதில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கோத்திர விருத்திங்கிறது ஆண்களை வைத்து தான்.
ம்.
ஸோ நம்ம கல்யாணம் ஆகி போனாலே ஹஸ்பண்டோட கோத்திரம் என்னவோ அதை தானே நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் பெண்களுக்குன்னு தனியாக இப்போ அவங்களுக்கு பசங்க இல்லை, ஆம்பளை பசங்க வீட்டில் இல்லை, அந்த லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஐயரை கூப்பிட்டு வீட்டில் அவர் வந்து அதுக்கான சங்கல்பம் எடுத்துப்பார்.
ம்.
அவர் தான் கொடுக்கலாமே தவிர லேடிஸ் வந்து கொடுக்கக்கூடாது. அவளுக்கு அந்த அதிகாரம் இல்லை கொடுக்கறது.
சாரி, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை அமாவாசை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.